श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा कृति. பிரதிபஸ்தான பத்ததி ஸ்லோகம் 127. ரக்ஷார்த்தமஸ்ய ஜகதோ மணிபாதரக்ஷே ராமஸ்ய பாதகமலம் சமயே த்யஜந்த்யாः கிம் துஷ்கரம் தவ விபூதி பரிக்ரஹோ வா கிம் வா விதேகதுஹிதுः கிருபணா தசா சா. பதபதார்த்தம். ஹே மணிபாத ரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, அஸ்ய இந்த, ஜகதஹா உலகினுடைய, ரக்ஷார்த்தம் காப்பாற்றுவதற்காக, சமயே ஒரு கால விசேஷத்தில், ராமஸ்ய ஸ்ரீராமனுடைய, பாதகமலம் தாமரை பூ போன்ற திருவடியை, தியஜந்தியாகா விடா நின்றிருக்கின்ற, தவ உன்னுடைய, விபூதி பரிகிரகா ராஜ்யத்தை ஒப்புக்கொண்டதானது, துஷ்கரம் கிம் செய்ய முடியாததா, தியஜந்தியாகா விடா நிற்கின்ற, விதேகதூஹிதுஹு சீதையினுடைய, கிருபணா மிக வருத்தத்தோடு கூடிய, சா பிரசித்தமான, தசா அவஸ்தையானது, துஷ்கரா கிம் செய்ய முடியாததா அப்படின்னு கேட்குறார். ஒரு கேள்வி கேட்குறார் சுவாமி இங்கே. இது அகெயின் சீதையோட கம்பேர் பண்ணக்கூடிய இன்னொரு ஸ்லோகமாக அமையிறது. இப்போ சீதையும் ராமனை விட்டு பிரிஞ்சு போனால், பாதுகையும் ராமனை விட்டு பிரிஞ்சு போனான். ரெண்டு பேரோட துக்கமுமே நம்மளால் பொறுத்துக்கவே முடியாத துக்கம்தான். அவளால் நிச்சயமாகவே அதை தாங்கிக்க முடியாத துக்கம்தான். இப்போது அதை வந்து சுவாமி இங்கே அனலைஸ் பண்ணுறார் இந்த ஸ்லோகத்தில். சீத்தை பிரிஞ்சு போனால் எவ்வளோ நாள் ராமனை பிரிஞ்சிருந்தா அப்படின்னா 10 மாதம். 13 வருஷம் அவள் ஒன்றா கழிச்சுட்டா. அந்த கடைசி அந்த 10 மாதம்தான் பிரிஞ்சு போக வேண்டியிருந்தது. பாதுகை எவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்தா? 14 வருஷம். 14 வருஷம் ராமனோட திருவடியை விட்டு பிரிஞ்சிருந்தா. இப்போ சீத்தை ராமனை பிரிஞ்சதுக்கு யார் காரணம்? சீதையே தான் காரணம். ஏன்னா கிளம்பும் போதும் வராதன்னார், கிளம்பி வந்தா. மாயமானுக்கு ஆசைப்பட்டு ராமனை பிரிஞ்சதுக்கு யார் காரணம்? சீதையே தான் காரணம். ஆனால் பாதுகை ராமனை பிரிஞ்சதுக்கு யார் காரணம்? ராமன் காரணம். நீ போயிட்டு வா அப்படின்னு இவர் சொன்னார், அதுக்காக அவ கிளம்பி வந்தான். அதனால தான் முன்னாடி ஸ்லோகத்தில் பார்த்தோம் பாரதந்திரியம் அப்படின்ற வார்த்தையை. இப்போது தன்னுடைய ஆசைக்காக அந்த ஆசையை நிறைவேற்றுறத அந்த நோக்கில் இருந்ததுனால ராமனை சீத்தை பிரிஞ்சா. ஆனால் ராமனோட ஆசைக்காக அந்த நோக்கை நிறைவேற்றுறதுக்காக பாதுகை பிரிஞ்சா. ஆக இந்த மாதிரி அவர் கம்பேர் பண்ணி இதெல்லாம் வியாக்கியார்த்தாக்கள் எடுக்கிறது.
இந்த மாதிரி கம்பேரிசன்லாம். இப்போ சீத்தை பிரிஞ்சு இருந்து என்ன பண்ணா? பாவம் 24 மணி நேரமும் கதறி கதறி அழுதா. இன்ஃபேக்ட் அவ பிராணஹத்தி பண்ணிக்கிறதுக்கே தயாராகிட்டா. இந்த ராமனை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியலை அப்படின்னு. நிஜமாவே அவளோட துக்கமானது அப்பேற்பட்டது. அப்போது ஹனுமாரோட குரல் கேட்கறது, அழுதுண்டே இருந்த அவளுக்கு அந்த குரலானது ஒரு ஆறுதலை கொடுக்கறது. ஆக பிராணஹத்தி பண்ணிக்கிற அளவு துணிஞ்சுட்டா சீதா. அந்த பிரிவு அவளால் தாங்க முடியல. இப்போ பாதுகையும் ராமனை பிரிஞ்சிருக்கா. ஆனால் இந்த துக்கம் இருக்கும் இல்லையா, அது அவளுக்கும் அவ்வளோ துக்கம் இருக்குது, ராமனை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறது. அந்த துக்கத்தை தனக்குள்ளே வச்சுண்டு ராஜ்ய பரிபாலனத்துக்காக அவ சிரிச்ச முகத்தோடு இருந்தா. ஏன்னா அவ சந்தோஷத்தோடு இருந்தாதான், அவ சிரிச்ச முகமாக இருந்தாதான் அந்த ராஜ்யமானது சுபிக்ஷமாக இருக்க முடியும். இப்போ பாருங்கோ, அழறது தவிர வேற வேலை எதுவுமே இல்லாமல் சீத்தை இருந்தா. ஆனால் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் பாதுகையும் இருக்கா. பெருமாளை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுன்றது நம்ம ஆழ்வார்கள்லாம் பார்த்தோன்னா தெரியும், அப்படியே கதறி கதறி அழுவா, பெருமாளை விட்டு பிரிஞ்சு இருக்கமேன்னு. நம்மாழ்வார் மயக்கமே போட்டு விழுவார். ஆக இவாளுக்கெல்லாமே இப்படி இருக்குன்னா நம்ம பிராட்டிகளுக்கு எப்படி இருந்திருக்கும்? நமக்கே ஒரு ஒரு சமயம் கோவிலுக்கு போனோம்னு நினச்சிக்கிறோம், போக முடியல, பெருமாளை சேவிக்க முடியலன்னா மனசு அப்படியே துக்கமாக போயிடுறது. அப்போது நமக்கே இப்படி இருக்குது அப்படின்னா பிராட்டிகளுக்கு எப்படி இருக்கும் பெருமாளை விட்டு இருக்கிறதுங்கிறது. ஆக அழுதாவது தன்னோட சோகத்தை தீர்த்துக்கலாம் அப்படின்னா அதுக்குமே பாதுகைக்கு வழி கிடையாது. ஏன்னா ராஜ்ய பரிபாலனம் பண்ணணும், அடுத்தடுத்து வேலை இருக்குது, முழுக்க இதில் கான்சென்ட்ரேட் பண்ணணும், சிரிச்ச முகமாக இருக்கணும், நிறைய பேரை அதில் வந்து மீட் பண்ணணும், அப்போ கம்பீரமாக உட்காரணும். தன்னோட சோகத்தை அவளால் வெளியில் கூட காட்ட முடியாத அளவில் ஒரு துக்கத்தில் இருந்தா பாதுகை, ஆனாலும் சிரிச்சுட்டு இருந்தா. இப்போ சுவாமி கேட்குற, இப்போ இந்த மாதிரி ரெண்டு பேரும் பெருமாளை விட்டு பிரிஞ்சு இருந்தீங்கோ, அப்போது யாரோட சோகமானது ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது? செய்ய முடியாத காரியத்தை யார் செஞ்சா? நம்ம சோகத்தில் இருக்கோம்னா அழறதுன்றது தான் நம்ம செய்கிற காரியமே, புலம்புறதுன்றது தான் நம்ம செய்கிற காரியமே. அதை தான் சீத்தை பண்ணா. சீதையோட துக்கத்தை இங்கே குறைச்சி சொல்லலை சுவாமி. ஆனால் ஒரு சோகத்தில் இருக்கிறவா அதை தான் பண்ணுவா. ஆனால் தன்னோட சோகத்தை மறைச்சுண்டு தான் சந்தோஷமாக இருக்கா மாதிரி இருக்கிறதுன்றது எவ்வளோ கஷ்டம். அந்த ஒரு நடிப்பு இல்லை, அவள் அப்படி தான் இருந்தாகணும், ஏன்னா அந்த ராஜ்யத்தோட சுபிக்ஷத்துக்காக. அப்படின்னும் போது அந்த நமக்காக அவ்வளோ கஷ்டப்படுறா பாதுகையானவள். தன்னோட சோகத்தை கூட வெளியில் காமிச்சிக்க முடியாமல் இந்த அயோத்தி மக்களுக்காக, இதோட சுபிக்ஷத்துக்காக, இந்த நாட்டோட வளமைக்காக, பரதனுக்காக, ஏன்னா பாதுகையே வருத்தப்பட்டுட்டான்னு தெரிஞ்சால் பரதனுக்கு இன்னும் தாங்காது, இன்னும் ஒரு கில்ட்டி கான்ஷியஸ் வந்துடும். ஓ, நம்ம ராமன் கிட்டேருந்து பாதுகை வேறு பிரித்து வேற கூட்டின்னு வந்துட்டோமே, அவளோட துக்கத்துக்கு வேற நம்ம காரணமாயிட்டோமேன்னு தோணிடும் அவனுக்கு. அதனால் பரதனுக்கு அந்த எண்ணம் தோணிடக்கூடாது. இந்த மாதிரி பல காரணங்களால் தன்னோட துக்கத்தை வெளியில் காட்டாமல் பாதுகையானவள் ராஜ்ய பரிபாலனம் பண்ணா அப்படின்னும் போது, இது இந்த ரெண்டு பேரில் யார் ரொம்ப சாகச வேலையை பண்ணா அப்படின்னு சுவாமி இங்கே ஒரு கேள்வி கேட்குறார். ஆக சாகச வேலையை பண்ணவ யாருன்னா பாதுகை தானே அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை சுவாமி தலை கட்டுகிறார். அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.